Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய். இந்த ஊறுகாய் எல்லா வெரைட்டியான சாதத்துக்கும் சாப்பிட ரொம்பவும் சுவையாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சின்ன நெல்லிக்காயில் சுவையான ஊறுகாய் தான் நம்ம தயாரிக்க போகிறோம். இந்த மாதிரி நெல்லிக்காய் நான் ஒரு படி எடுத்து வச்சிருக்கிறேன். இதாவது நல்லா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நான் மரத்துலேயே கொஞ்சம் பழுக்க வச்சு எடுத்தது. ஏன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நம்ம அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த க்ரீன் கலரில் இருக்கும்போது எடுத்தோம்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். நம்ம இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பழுக்க வச்சு அது மரத்துலேயே பழுக்க வச்சு எடுத்தீங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி பழுத்ததாக கொஞ்சம் எடுத்து ஒரு படி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த நெல்லிக்காவை ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நெல்லிக்காவை எடுத்து இப்போ முழுசாக போட்டால் நமக்கு உப்பு சாராது, அதோட மசாலாலாம் சாராது. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கத்தியை எடுத்து நீங்கள் இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஒரு நாலு சைட்லேயும் இப்படி கீரி மட்டும் வச்சுக்கோங்க. கீரி இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காவும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே எல்லா நெல்லிக்காயிலையும் நல்லா கீறிட்டேன். ரெண்டாவது, இந்த நெல்லிக்காய் வந்து நீங்கள் நல்லா அலசிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியில் வந்து போட்டுருங்க. அது தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு தண்ணி இல்லாமல் ஆன பிறகு தான் நம்ம வந்து தாளிக்கணும். தண்ணியோடு நீங்கள் தாளிச்சிங்கன்னா அது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் கொட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம கொஞ்சமாக, அதாவது ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம அவிச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு நல்லா அவிச்சிருங்க. வெந்த பிறகு இந்த தண்ணி எல்லாமே நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். நெல்லிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இதை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ நான் ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான masala பொருட்களை நம்ம பார்த்துடலாம். இப்போ நான் இதில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்துக்குங்க. இந்த வெந்தயத்தை எடுத்து வெறும் கடாயில் எண்ணெய் இல்லாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. வறுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்குங்க. இப்போ நான் இந்த வெந்தயம் வந்து பவுடர் ஆக்கி இதில் வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துக்குங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி எடுத்துக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
பூண்டு வந்து முழு பூண்டு மூணு பூண்டு எடுத்து நான் இது மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன். ரச பூண்டு தான் இதுக்கு ரொம்பவும் நல்லா இருக்கும். பூண்டு வந்து இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா வேணாம், இது ஆப்ஷன் தான். தாளிக்கிறதுக்கு கடுகு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது ஊறுகாயே நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்பவும் நல்லாயிருக்கும். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் இப்போ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. நம்ம இதில் வந்து நீங்கள் உளுந்து சேர்த்துடக்கூடாது, வெறும் கடுகு மட்டும்தான் ஆட் பண்ணணும். கடுகு வெடித்த உடனே நம்ம இப்போ பூண்டு பல்லை சேர்த்துடலாம். பூண்டு வந்து கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதில் இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெந்தயப்பொடி சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. இதோட பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. இப்போ நம்ம இந்த நெல்லிக்காயை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து நெல்லிக்காயிலே உப்பு போட்டு நம்ம அவிச்சிருக்கோம். நம்ம இது டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு பத்தலாட்டினா இப்போயே நம்ம கொஞ்சம் இதில் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எனக்கு உப்பு பத்தலை, அதனால் இதில் வந்து நான் கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுருங்க. மூடி போட்டு மூடிடாதீங்க, இல்லைன்னா அதோட வேர்வை தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால இப்படியே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இது இந்த உடைய masala எல்லாமே அந்த நல் நெல்லிக்காயில் வந்து நல்லா சாந்துரும். உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெட்டிஷாக வேணும்னா கொஞ்சம் கலர் பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து உங்களுக்கு நல்லா சுண்டிருச்சு பாருங்க. நமக்கு எண்ணெயில் நல்லா மேலே மிதந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறின பிறகு ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கைப்படாமல் ஸ்பூனில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஆறு மாதம் ஆனாலும் உங்களுக்கு இது கெட்டே போகாதுங்க. இது கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.